இலங்கையிலே வறுமை வீதம் அதிகரித்து செல்கின்றது. மட்டக்களப்பில் கூட அவ்வாறு இருக்கின்றது. எனவே பெண்களுக்கு ஊடாக நாங்கள் எங்களுடைய அரசிலே நிதி உதவிகளை கொடுத்து அந்த நிதி உதவிகள் ஊக்கத்தொகைகளை பெண்களுக்கு கொடுத்து அந்த வறுமை திட்டத்தை குறைப்பதற்கு நாங்கள் முன்னெடுக்க. இலங்கையிலே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக பெண்கள் இருக்கின்றார்கள். இது நாட்டில் அதிகமான ஒரு தொகையாக இருக்கிறது. ஆனால் உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரம்தான் இருபத்தைந்து வீத இட ஒதுக்கீடு கிடக்கிறது. எனவே என்னுடைய ஆட்சி காலத்திலே பாராளுமன்றத்திலே மாகாண சபையிலே அந்த இருபத்தைந்து வீத இட ஒதுக்கீடை கொடுப்பதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்க கௌரவ சஜித் பிரேமதாசா அவர்கள் வழங்கிய உரையினுடைய தமிழ் ஆக்கத்தை சுருக்கமாக நான் தருகின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய இந்த பெண்கள் தின கூட்டத்திற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மத்தும பண்டார் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் அமீர் அலி அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் அவர்களே, ஐக்கிய பெண்கள் சக்தியினுடைய தேசிய அமைப்பாளர் ஹிருணிகா பிரேமச்சந்திர அவர்களே, ரசிகா அவர்களே, உமா அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் சந்திம கமகே அவர்களே, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய மாவட்ட அமைப்பாளர்கள், தொகுதி அமைப்பாளர்கள், பெண்கள் அமைப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே இன்றைய தினம் இந்த பெண்கள் சகோதரிகளை அழைத்து வந்து ஐக்கிய பெண்கள் சக்தியினுடைய மட்டக்களப்பு மகளிர் மாநாட்டை நடாத்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஐக்கிய பெண்கள் சக்தியானது முதலிலே கண்டி, அதற்கு பிறகு காலி மாவட்டம், பதுளை மாவட்டத்தை தொடர்ந்து இன்றைய தினம் மட்டக்களப்பிலே மிக வெற்றிகரமான ஒரு நிகழ்ச்சியாக இடம்பெறுவதை முன்னிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அரசிலே இந்த வருட இறுதிக்குள்ளே எங்களுடைய ஆட்சியிலே நாங்கள் பல வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். பெண்கள் சக்தியை அதிகரித்து பெண்களை வலுவூட்டி பெண்கள் பங்களிப்பு கொடுக்கக்கூடிய பெண்களுடைய எதிர்காலத்தை வெளிப்படுத்தக்கூடிய திட்டங்களை இந்த வருட இறுதிக்குள் உங்களுக்கு வெளிப்படுத்துவதற்கு நான் எதிர்பார்த்திருக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் மட்டக்களப்பிலே பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்லாமல் முழு நாட்டிலே இருக்கிறார்கள். அந்த பெண்கள் தொடர்பாக சிறப்பு திட்டங்களை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏனைய மாவட்ட பெண்களை போன்று இந்த மைக்ரோ பைனான்ஸ் கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக உங்கள் அனைவரையும் ஒரு சிறப்பு வேலை திட்டத்தின் ஊடாக அந்த மைக்ரோ பைனான்ஸ் கடன் திட்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கான திட்டங்களை முன்வைப்பதற்கு காத்திருக்கின்றேன். மட்டக்களப்பு பிரதேச செயலகத்திலே பதினான்கு பிரதேச செயலகங்கள் இருக்கின்றது. இந்த பதினான்கு பிரதேச செயலகங்களையும் ஆரம்பித்து அந்த பிரதேச செயலகங்கள் ஊடாக பெண்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பித்து அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை கொடுப்பது என்னுடைய ஒரு இலக்காக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே வறுமை வீதம் அதிகரித்து செல்கின்றது. மட்டக்களப்பில் கூட அவ்வாறு இருக்கின்றது. எனவே பெண்களுக்கு ஊடாக நாங்கள் எங்களுடைய அரசிலே நிதி உதவிகளை கொடுத்து அந்த நிதி உதவிகள் ஊக்கத்தொகைகளை பெண்களுக்கு கொடுத்து அந்த வறுமை திட்டத்தை குறைப்பதற்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் ஏற்றுமதி உட்பட ஐந்து முக்கிய விடயங்களை முன்னெடுக்க முயற்சி செய்கின்றோம். குறிப்பாக நெசவு தொழில் செய்யக்கூடிய நெசவாளர்களுடைய மிக முக்கியமான பிரச்சனை இந்தியாவிலே இருந்து நூலை அதிக விலை கொடுத்து பெற வேண்டும். எனவே விலை இல்லாத போது சரியான விலை இல்லாமல் கருப்பு சந்தையிலே அதிக விலையை கொடுத்து நாங்கள் அதை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அதை நாங்கள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நளின் பண்டார பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஏற்கனவே இங்கு ராஜாங்க அமைச்சராக கடந்த அரசிலே இருக்கும்போது கடந்த ஆட்சியிலே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பிரதேச செயலகங்களை மையப்படுத்தி ஏற்றுமதி மையங்களை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். அந்த மையங்களை மீண்டும் நாங்கள் எங்களுடைய ஆட்சியிலே தொடர்வதற்கு முன்னெடுக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் புதிய வியாபார திட்டங்கள், சிறிய மத்திய மைக்ரோ வர்த்தகர்கள் அவர்களை உருவாக்குவதற்கான வேலை திட்டங்களை முன்வைத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் பத்து லட்சம் வர்த்தகர்களை உருவாக்கும் வேலை திட்டத்திலே அதிகமாக பெண்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான சமூக உரிமை, பெண்களுக்கான அரசியல் உரிமையை பேணுவது எங்களுடைய ஒரு சிறப்பான வேலை திட்டமாக இருக்கிறது. என்னுடைய ஆட்சி காலத்திலே நான் ஜனாதிபதியாக வரும்போது சிறப்பு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு பெண்களுக்காக ஒரு பிரிவை நான் உருவாக்க இருக்கின்றேன். எனவே இலங்கையிலே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகமாக பெண்கள் இருக்கின்றார்கள். இது நாட்டில் அதிகமான ஒரு தொகையாக இருக்கிறது. ஆனால் உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரம்தான் இருபத்தைந்து வீத இட ஒதுக்கீடு கிடக்கிறது. எனவே என்னுடைய ஆட்சி காலத்திலே பாராளுமன்றத்திலே மாகாண சபையிலே அந்த இருபத்தைந்து வீத இட ஒதுக்கீடை கொடுப்பதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்கின்றேன். அது மாத்திரமல்லாமல் இலங்கை முழுவதும் முன்னூற்றி நாற்பத்தொரு பிரதேச செயலகங்கள் இருக்கிறது. இந்த முன்னூற்றி நாற்பத்தொரு செயலகங்களிலும் பெண்களை வலுவூட்டக்கூடிய மத்திய நிலையங்களை நாடு முழுவதும் உருவாக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அப்படி உருவாக்கும் போது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பிரதேச செயலகங்களிலும் அந்த வேலை திட்டங்களை நான் ஆரம்பிக்கும் போது மீண்டும் மட்டக்களப்புக்கு வருவேன். மட்டக்களப்பு தொடர்பில் நான் பேசும்போது மிக முக்கியமான விடயங்களை பற்றி பேச வேண்டும். மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய மயிலத்தமடு மேய்ச்சல் தரை தொடர்பாக பேச வேண்டும். பல ஆட்சியாளர்கள் வருகிறார்கள், உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கின்றார்கள். ஆனால் இந்த வருட இறுதிக்குள் அதற்கான உத்தரவாதத்தை நான் வழங்குவேன் என்று உங்களுக்கு தருகின்றேன். இந்த மேய்ச்சல் தரை தொடர்பான ஒரு சிறந்த உத்தரவாதம் உங்களுக்கு வழங்கப்படும். ஏனென்று சொன்னால் அது விலங்குகளுக்கான ஒரு உணவு கடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய சமயம் சார்ந்த இடங்கள், தொல்லியல் சார்ந்த இடங்கள் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையிலே சகல இனத்தவர்கள், சமயத்தவர்கள் எல்லோருமே வாழ்கின்றார்கள். அனைவருக்கும் பொதுவான இடம் இருக்கிறது, அனைவருக்கும் சுதந்திரம் இருக்கிறது, அனைவரையும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். எனவே இந்த பிரதேச மக்கள் இனம், மதம், மொழி கடந்து ஒரு இடத்திற்கு அவர்களை அழைத்து அனைவரும் ஒன்றாக சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் எந்த இனவாத நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் சமயம் சார்ந்து, மதம் சார்ந்து, இனம் சார்ந்து கொடுக்க முடியாது என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் இந்த எதிர்காலத்தில் எங்களுடைய பல விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேச இருக்கின்றோம். மட்டக்களப்பிலே விவசாயம் சார்ந்த உற்பத்திக்கு ஒரு சிரமான ஒரு வலுவான ஒரு உத்தரவாத விலையை கொடுப்பதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். தேர்தல் வரும்போது மட்டும் பேசுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஒரு தேர்தல் வருடமாக இருக்கிறது. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியிடம்தான் அதற்கு தீர்வு இருக்கிறது. மட்டக்களப்பிலே பதினான்கு பிரதேச செயலாளர் பிரிவிலும் நாங்கள் சிறந்த திட்டங்களை கொண்டு வருகின்றோம். எழுபத்தாறு வருட சுதந்திர வரலாற்றிலே அந்த அரசியல் எதிர்க்கட்சி அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்தது ஐக்கிய மக்கள் சக்தியாக இருக்கிறது. அது சக்வல மற்றும் மூச்சு திட்டங்கள் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கூட வைத்தியசாலைகளுக்கு கோடிக்கணக்கான பெறுமதியான உபகரணங்களை வழங்கி இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி எந்த அரசுக்கும் ஒரு பயப்படாத ஒரு சக்தியாக இருக்கிறது. ஆனால் அரசு ஐக்கிய மக்கள் சக்திக்கு பயப்படுகிறது. அரசிடம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். மே முதலாம் திகதி சர்வதேச தொழிலாளர் தினத்தை கொண்டாடுவதற்காக நாங்கள் வேண்டிய இடத்தை வேறு தரப்பினருக்கு கொடுப்பதற்கு அரசு முயற்சிக்கின்றது. அரசு பயப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கோ அல்லது ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கோ பயப்படுகிறது. இந்த அரசு எதற்காக பயப்பட வேண்டும்? ஆனால் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அரசுக்கு நாங்கள் நீங்கள் இடம் கொடுத்தான விட்டான ஒரு லட்சம் மக்களை தொழிலாளர்களை அழைத்து கொழும்பிலே மக்கள் சார்ந்த ஒரு தொழிலாளர் ஒரு புரட்சியை நாங்கள் கொண்டு முன்னெடுப்போம் என்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கின்றோம். மட்டக்களப்பு மக்களுக்கு என்னுடைய நன்றி. ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் கூட்டணியிலே எங்களுடைய அரசிலே உங்களுக்கான ஒரு சுபீட்சமான வாழ்வு கிடைக்கும் என்ற உத்தரவாதத்தோடு விடைபெறுகின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார். நன்றி, வணக்கம்.